மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். ஒன்னைய மாதிரி என்னைய மாதிரி இருக்கிறவன் உழைச்சி மேல வந்தவனுக்கு தான் கஷ்டம் தெரியும். உன் கஷ்டமும் என் கஷ்டமும் தெரியும். சார், எடப்பாடியா இது ஸ்டாலினுக்கு எப்படி சார் கஷ்டம் தெரியும்? எப்படி கஷ்டம் தெரியும்? லயோலால படிச்ச உதயநிதிக்கு எப்படி சார் கஷ்டம் தெரியும்? லயோலால படிக்கிறது உங்களுக்கு எனக்கு சீட்டு கிடைக்குமா சொல்லுங்க? அதுல ஈஸியா போய் படிச்சுட்டு வந்தவர் அவரு. அவருக்கு எப்படி இப்போ எஸ்ஐசி மகன் சில்வர் ஸ்பூன் மையில பிளாட்டினம் ஸ்பூன்லேயே பிறந்து வளர்ந்து இவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு இப்படி ரேம்ப் வாக் இங்கிட்ட இருந்து அங்கிட்டு ஒரு 200 மீட்டர் போயிட்டு வரதுக்குள்ள உடம்பு பூரா வேத்து பூவா நிக்கிறாப்புல விஜய். அவரு தான் நீ மாசா அவர் வந்து பஞ்ச் அடிப்பாரு அப்படின்னு இங்கே வந்து பஞ்ச் ரெண்டு ரெண்டு வரியில பஞ்ச் அடிச்சுட்டு போறாரு. அவர் தான் உனக்கு வரணும்னு நீ முட்டாத்தனமா யோசிச்சுட்டு இருந்தேன்னா நீ உப்பேற மாட்ட. தலைவன்னா யாருன்றதை தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் சொல்றேன், இப்போ நான் வைக்கிற ஒரு ஈக்குவேஷன் ஒண்ணும் இல்ல, வெறுமனே கூலியாவும் கண்டக்டரா இருந்தவர் சூப்பர் ஸ்டார் ஆனாரு. நான் அவருக்கு முன்னாடி இன்னைக்கு நின்னேன், இன்னமும் நிக்கிறேன். என் அளவுக்கு சூப்பர் ஸ்டாருக்கு பேசுறதுக்கு லட்சம் பேர் கோடி பேர் இருக்கான், ரைட்டா? அவங்க எல்லாருமே இன்னைக்கு நீ போ, நீ போய் பேசுற, அவங்க கூட பின்னாடி இருக்கேன்னு என்னை அனுப்புறாங்க.